ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான டேஸ்டான இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெல்லாம் சூப்பராக செட் ஆகக்கூடிய ஒரு ஆனியன் ரோஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இனி என்ன குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்காண்டா இதை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாய் கொஞ்சம் ஹீட்டானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் சேர்க்கணும்னு நினைக்கணும் அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலே ஸ்பைசஸ்லாம் சேர்த்துடலாம். ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. இதிலே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். நான் ஒரு நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் எவ்வளோ தூரம் வசங்குதோ அவ்வளோ தூரம் நம்மளுடைய ரெசிபி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வெங்காயம் சீக்கிரமாக வசங்குறதுக்கும் நம்மளுடைய ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பும் இப்போமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி வச்சு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம்ல நல்லா வேக விடுங்க. இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளுடைய வெங்காயம் ஓரளவு வெந்திருக்கு. இப்போ லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதிலே நம்ம பச்சை மிளகு சேர்த்துடலாம். நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ அதில் சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. அதே சமயம் நம்மளுடைய வெங்காயம் நல்லா கோல்டு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் எத்தனை பேருக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காய அளவை கூட்டிக்கோங்க. இப்போ ஒரு மூடி வச்சு மூடி வெங்காயம் நல்லா வேகட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெங்காயம் சூப்பராக வெந்துருச்சு. நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்ல கோல்டு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய ரெசிபி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் எல்லாம் நல்லா வசங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க.
இப்போ தக்காளி எல்லாம் ஓரளவு வசங்கினதும் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு மசாலா பொருட்கள்லாம் இப்போ சேர்த்துடலாம். அதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் இந்த பெருஞ்சீரகத்தூள் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அந்த பெருஞ்சீரக தூளுக்குள்ள டேஸ்ட்டு தான் நம்மளுடைய ரெசிபிக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு தர்றது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கூடுதல் சேர்க்காண்டாம், ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி வச்சு மூடி மசாலாவோட எல்லா பச்சை வாசனையும் போனதும் மல்லிக்கீரையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. நம்மளுடைய ரெசிபி இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உடனே காலி ஆயிரும். இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லாமல் புரோட்டா, இட்லி, தோசை, சாதத்துக்கும் சூப்பராக செட் ஆகும். அதனால் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் ரொம்ப ஈஸியான ரெசிபி, ஒரு பத்து நிமிஷமே போதும். வெங்காயம் வசங்கிறதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு டைம் எடுக்கும், மற்றபடி எல்லாமே ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய வெங்காயத்தோட குவான்டிட்டியை மட்டும் அதிகமாக சேர்த்துக்கோங்க.